Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை
சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் ஏழாம் வசனம். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு பாதுகாப்பு, ஒரு பாதுகாப்பான ஒரு வாக்குறுதி, வாக்குத்தத்தம் என்ன? உங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேரோ உங்க வலப்புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. என்ன அணுகாது? தீமைகள் உன்னை அணுகாது, தீங்கு உன்னை தீண்டாது. பக்கத்தில் ஆயிரம் பேர் உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து நின்றாலும், எதிராய் சூழ்ச்சி செய்தாலும், எதிராய் திட்டமிட்டாலும், ஆயிரம் பேரும் பத்தாயிரம் பேரும் உன்னை துன்புறுத்த நினைச்சாலும், உங்களுக்கு விரோதமாய் கிரியைகள் செய்தாலும் அது உன்னை அணுகாது. ஏன் கேட்டீங்கன்னா, தேவன் உங்களுக்கு அடைக்கலமா இருந்து, தேவனால் அடைக்கலம் பெற்ற தம்முடைய ஜனங்களை, தேவனுடைய பிள்ளைகளை தேவன் அடைக்கலத்தை கொடுத்து பாதுகாப்பை கொடுத்து உங்களை பாதுகாப்பார் என்று இந்த நாள் கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். தேவனை நம்புகிறவர்களுக்கு தேவன் கொடுக்கும் வாக்குறுதி, தேவன் கொடுக்கும் பாதுகாப்பு. ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கலாம், அவர்களுக்கு எந்த தீங்கும் வராது என்று இந்த நாள் கர்த்தர் நமக்கு ஒரு பாதுகாப்பு வாக்கு தத்தங்களை, வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். தே எந்த காரியமா இருந்தாலும் உங்களை அழிக்க நினைக்க முடியாது. அழிக்க நினைக்கும்படி அநேக வார்த்தைகள் இருக்கலாம், அநேக மிரட்டல்கள், நீ என்ன ஆகிற பாரு அப்படின்னு அநேக இந்த நாள்ல கொலை முயற்சிகள் கூட உண்டு. அது மட்டும் இல்லை, நம்மளை அழிக்க நினைக்கும்படி அவன் எப்படி எனக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுற, நாளைக்கு என்ன அவனுக்கு என்ன பண்றேன் பாரு, எனக்கு எத்தனை சேலஞ்சஸ் மத்தியில, சவால்கள் மத்தியில, மிரட்டல்கள் மத்தியில, உருட்டல்கள் மத்தியில நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற பாதுகாப்பு, தேவன் கொடுக்கிற நன்மை என்ன? தேவன் அவர்கள் வாழ்வது தேவனுடைய தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய திட்டத்தின்படி சித்தத்தின்படி நம்ம வாழ்கிறோம். தேவனை நம்பி வாழ்கிறோம். அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு தேவன் அடைக்கலத்தை கொடுப்பார், பாதுகாப்பை கொடுப்பார். ஹல்லேலூயா. அதனாலதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அது உன்னை அணுகாது. எது உன்னை அணுகாது? உன்னை தொட முடியாது. தீமைகள் உன்னை தொட முடியாது. தீயவர்கள் உன்னை தொட முடியாது. தீங்கு இழைக்கிறவர்கள் உன்னை தொட முடியாது. அவர்கள் செய்கிற, அவர்கள் உங்களுக்கு விரோதமாக செய்கிற கிரியைகள் உன்னை தொட முடியாது. எதுவும் உன்னை அணுகாது. ஹல்லேலூயா. எதுவும் உன்னை அணுகாது, எதுவும் உன்னை தொட முடியாது. அப்படி என்று கர்த்தர் உன்னை நெருங்காது. கர்த்தர் கர்த்தருடைய தேவ ஜனங்களுக்கு நெருங்க முடியாது என்று கர்த்தர் வார்த்தை கொடுக்கிறார். ஒருவேளை நபர்களா இருக்கலாம், இடங்களா இருக்கலாம், பொருளா இருக்கலாம். இன்னைக்கு அதை அடையணும், அது பாதுகாப்பு எனக்கு கர்த்தர் கொடுத்த இடமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம். நீ எப்படி எனக்கு விரோதமா நீ வாழ்ந்து காட்டுற, கடை நடத்துற, நீ வேலை செஞ்சுற பாரு அப்படின்ற அநேக சேலஞ்சஸ் இருக்கலாம். அநேக வார்த்தைகள், நம்ம கடினமான வார்த்தைகள், மிரட்டல் வார்த்தைகளை, பயமுறுத்துகிற வார்த்தைகள் அப்படி இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, எந்த நபர்கள் உங்களுக்கு விரோதமா பேசினாலும் உங்க உங்களுக்கு உண்டான காரியங்கள் பொருளா இருக்கலாம், இடமா இருக்கலாம், நபர்களா இருக்கலாம், அவர்களை அழிக்கும்படி சவால்கள் விட்டிருக்கலாம். இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை, அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை நெருங்காது, உங்க கிட்ட வராது, உங்களை அது தொட முடியாது, அதை அடைய முடியாது, தொடக்கூட முடியாது என்பதை கர்த்தர் வார்த்தைகள். ஆயிரம் பேர் இருந்தாலும் பத்தாயிரம் பேர் இருந்தாலும் கர்த்தர் கூட இருப்பாரானால் அவர்களை காட்டிலும் பெரியவர்கள். ஹல்லேலூயா. அவர் யோனாலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர், தேவாலயத்திலும் பெரியவர். உங்களோடு கூட இந்த ஆண்டு முழுதும், இந்த மாதம் முழுதும், இந்த நாள் முழுதும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்த வல்லமுள்ள தேவன். ஹல்லேலூயா. எத்தனை விரோதமான வார்த்தைகள் நீங்கள் கேட்டிருந்தாலும், எத்தனை சவால்கள், எத்தனை சேலஞ்சஸ் நெஞ்சு தட்டி மாற தட்டி தோளை தட்டி சொல்லியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற வா வார்த்தைகள் என்ன? எதுவும் உன்னை நெருங்காது. ஹல்லேலூயா. எதுவும் உன்னை நெருங்காது. கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை அது உன்னை அணுகாது, தீங்கு உன்னை அணுகாது, தீமைகள் உன்னை அணுக முடியாது, தீயவர்கள் உன்னை அணுக முடியாது. அப்படின்னு என்ன நெருங்க முடியாது, கிட்ட வராது, தொட முடியாது. ஹல்லேலூயா. தொடக்கூட முடியாது என்ற ஒரு சேலஞ்சஸ் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு, மனுஷன் ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தைகள் சொல் சொல்லியிருக்கலாம், ஆயிரம் பதினாயிரங்கள் சிறந்தவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அவர் சிறந்தவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் சிறந்தவைகள், மேலானவைகள், பாதுகாப்பை கொடுக்கிற வார்த்தைகள், உன்னை சுற்றில சூழ இறங்கி பாதுகாக்கிற வார்த்தைகளை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். உன்னை எதுவும் நெருங்காத அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உன்னை எதுவும் கிட்ட வராது, உன்னை தொட முடியாது, தொடக்கூட முடியாதபடிக்கு தொடக்கூட தொடக்கூட மாட்டார்கள் என்று கர்த்தர் இன்றைக்கு ஒரு வார்த்தைகள் கொடுக்கலாம். தீயவர்கள், தீமைகள், ஹல்லேலூயா, இப்படிப்பட்ட காரியங்களை அடையாதபடிக்கு, இயலாதபடிக்கு, தொடக்கூட முடியாதபடிக்கு, அணுகாதபடிக்கு கர்த்தர் அக்கினி மதிலாக இருந்து உங்களை வேலி அடைச்சி பாதுகாப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்கள் வாக்குறுதிகளை அனுதினமும் சொல்லுங்க. நீங்கள் ஒரு வேளை மனுஷர் மனுஷருக்கு பயப்படுகிற பயமா இருக்கலாம். அநேக உருட்டல்கள் மிரட்டல்கள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அநேகர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்திருக்கலாம். அநேக வார்த்தைகள் பேசி கொண்டிருக்கலாம். அநேக கூட்டங்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கலாம். ஆனால் அந்த சங்கீதம் தொண்ணூத்தொன்றின் சங்கீதம் ஒரு தெய்வீக பாதுகாப்பை கொடுக்கிற சங்கீதம், தேவனுடைய பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு சங்கீதம். அது மட்டும் இல்லை, தூதர்களுடைய ஊழியத்தை கொடுத்து கர்த்தர் பாதுகாப்பை கொடுப்பேன் என்று இந்த சங்கீதங்கள் புத்தகத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் முழுவதும் ஒரு தெய்வீக பாதுகாப்பை கொடுக்கிற சங்கீதம். கர்த்தர் இந்த நாள்லையும் இந்த மாதத்துல இந்த ஆண்டுலையும் உங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பை கொடுப்பது நிச்சயம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு என்ன வார்த்தைகள் எங்களுக்கு விரோதமாக அநேக வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருக்கோம், பேசியிருக்கிறத கேட்டிருக்கோம். அநேக ஜனங்கள் விரோதமாக எழும்பி கிரியை செய்யணும்னு நினச்சிட்டு சேலஞ்சஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. ஆனால் அதன் மதியிலும் என் நாள் வரைக்கும் கர்த்தர் எங்களை பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா. யோசுவா அழகான ஒரு சாட்சி சொல்லுவார். யோசுவாவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லுவாரு, இப்போதும் இதோ கர்த்தர் சொன்னபடி எங்களை உயிரோடு காத்தார். இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசையோடு சொல்லி இப்போது நாற்பத்தஞ்சு வருஷமாயிற்று, இதோ இன்று நான் எண்பத்தைந்து வயது உள்ளவன். கர்த்தர் அவர்களோ எண்பத்தஞ்சு நாற்பத்தைந்து வருஷமாச்சான் கர்த்தர் கொடுத்த வார்த்தை. இப்போது அவருக்கு நாற்பது வயசா இருக்கும்போது கர்த்தர் மோசேக்கு கொடுத்த வார்த்தை எப்படி உயிரோடு காப்பேன் என்று. ஹல்லேலூயா. இப்போது யோசுவாவுக்கு எண்பத்தஞ்சு வயசா இருக்கும்போது அதை தேவனுக்கு முன்பாக சகல ஜனங்களுக்கு முன்பாக அவர் சாட்சியா சொல்றாரு, இப்போது இதோ கர்த்தர் சொன்னபடி எங்களை உயிரோடு காத்தார். ஹல்லேலூயா. உங்களை உயிரோடு காக்கிற கர்த்தர் உங்களோடு உண்டு. அன்பு தேவ ஜனமே, எல்லா பயங்கள் எல்லா கண்ணிகள் தெறிப்புண்டு போக செய்கிற கர்த்தர் உங்களோடு ஆயிரம் பதினாயிரங்களை சிறந்த தேவன் உங்களை சூழ இருந்து அக்கினி மதிலா இருந்து உங்களை பாதுகாப்பது நிச்சயமே. இந்த வல்லமுள்ள வார்த்தைகளை அனுதினமும் அறிக்கை செய்து ஜெபிச்சு தெய்வ கரத்துல எல்லா பயங்களை திகில்களை மனுஷிக வார்த்தைகளை சத்துருன்னு சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இந்நாள் ஒரு தெய்வீக ஜெயம் எடுப்பது நிச்சயமே. கர்த்தருடைய தெய்வீக பாதுகாப்பை நீங்க பெற்றுக்கொள்வது நிச்சயமே. தெய்வ கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனை கேட்ட வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோட கூட செய்கிற காரியம் பயங்கரமா இருக்குமே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். தீங்குகள் நேராதபடி தீமைகள் எங்களை தீண்டாதபடிக்கு அப்பா எங்கள் வலது பாரிசத்தில் நீ இருக்கிறபடியால் எப்படி தாவீது அசைக்கப்படாதிருந்தாலோ அதே போல நாங்களும் அசைக்கப்படாது இருப்போமே, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றையும் தெய்வ கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு தெய்வ சமாதானத்தை பெற்று தெய்வ அமைதியை பெற்று ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நீர் கொடுத்த வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க. கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்கிறத பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெயமும் உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார்.
God bless you. Have a blessed day.